ஆரோக்கியமானது நமக்கு கிடைக்கணும். கண் சம்பந்தமான வியாதிகள் அனைத்தும் குணமாகணும். அரசாங்க உத்தியோக அனுகூலமானது நமக்கு ஏற்படணும். பித்ருக்காரகன் என்று சொல்லக்கூடிய பரம்பரை பரம்பரையாக வரக்கூடிய பித்ரு தோஷங்கள் அனைத்து நிவர்த்தி செய்யணும்னு சொல்லிட்டு சூரிய பகவானை மனசால பிரார்த்தனை பண்ணிக்கிறது. அவருக்கு பிரித்தமான தானியம் கோதுமையினால ஹோமம் சூரிய பகவானை பிரார்த்தனை பண்ணிக்கிறது. துவாதசம் என்று சொல்லக்கூடிய 12 சூரியர்கள் இருப்பதாக சாஸ்திரங்கள் சொல்லப்படுது. அந்த சூரியரை மனசால பிரார்த்தனை பண்ணிக்கிறது. அவருக்கு பிரித்தமான தானியத்தினால ஹோமம். அஸ்வத்வஜாத வித்மஹே வாதகஸ்தாய தீமஹே தன்னோ சூரிய பிரச்சோதயாத் ஸ்வாஹா. சூரியகிரக தேவதாப்ய ஸ்வாஹா. அதிதேவதா பிரத்யதிதேவதா நட்சத்திர தேவதாப்ய சூரியகிரக தேவதாப்ய ஸ்வாஹா. சூர்யாஜே இதம் நமமா. அதற்கு அடுத்தபடியாக மனோகாரகன் என்று சொல்லக்கூடிய மாதாகாரகனாக விளங்கக்கூடியவர் சோமன் என்று சொல்லக்கூடிய சந்திர பகவான். இன்றைய தினம் சந்திர பகவான் ஆருத்ரா அப்படின்னு சொல்லக்கூடிய நட்சத்திரத்தோடு சேர்ந்து இருக்கக்கூடிய இந்த நன்னாளிலே நமக்கு மன சந்தோஷ பிராப்தியை தரணும், சந்தோஷ பிராப்திகரம் ஏற்படணும். எடுக்கக்கூடிய காரியங்கள்ல தடைகளானது இருக்கக்கூடாது, எப்பொழுதும் சந்தோஷமான மனநிலையானது எங்களுக்கு ஏற்படணும்னு சொல்லிட்டு சோமன் என்று சொல்லக்கூடிய சந்திர பகவான மனசால பிரார்த்தனை பண்ணிக்கிறது. அவருக்கு பிரித்தமான தானியம் நெள்ளுனால ஹோமம் பிரார்த்தனை பண்ணிக்கிறது. பத் பத் பிரஜாஜ வித்மகே ஹேமரூபாஜ தீமஹே தன்னோ சோம பிரச்சோதயாதே ஸ்வாஹா. சோமகிரக தேவதாபிய ஸ்வாஹா. அதற்கு அடுத்தபடியாக பூமிகாரகனாக விளங்கக்கூடியவர் செவ்வாய் பகவான். அங்காரகன்னு பேரு. சாட்சாத் முருகப்பெருமானுடைய ரூபமா இருக்கக்கூடியவர். யாருக்கெல்லாம் பூமிகள் கட்டிடங்கள் எழும்பாம இருக்கோ அவெல்லாம் செவ்வாய் பகவானை மனசால பிரார்த்தனை பண்ணிக்கிறது. யாருக்கெல்லாம் இடம் வாங்கணும் அப்படின்ற எண்ணங்கள் இருந்தால் அவங்களும் செவ்வாய் பகவானை மனசால பிரார்த்தனை பண்ணிக்கிறது. ரத்த சம்பந்தமான உறவுகளை ஒரு ஐக்கியமானது, சகோதர சகோதரிகளுடைய ஒரு ஐக்கியமானது ஏற்படலை அப்படின்னா அவங்களாம் நல்லபடியாக ஐக்கியமாகி ஒன்றாக இருக்கணும்னு சொல்லிட்டு மனசால பிரார்த்தனை பண்ணிக்கிறது. அவருக்கு பிரித்தமான தானியம் முழு துவரை, அந்த துவரையினால ஹோமம் மனசால பிரார்த்தனை பண்ணிக்கிறது. வீரத்வஜாத வித்தகே விக்னஹஸ்தாத தீமஹே தன்னோ அங்காரக தேவதாபிய ஸ்வாஹா. பூமி தேவியே நமோ நம ஸ்வாஹா. சுப்பிரமணியாய தேவதாபிய ஸ்வாஹா. அதற்கு அடுத்தபடியாக புதக்கிரகன் என்று சொல்லக்கூடிய வித்யாகாரகன் அப்படின்னு பேரு. நமக்கு சமயத்துல புத்தி பிரகாசத்தை தரக்கூடியவர் அவர்தான். சாட்சாத் பெருமாளுடைய ரூபமா இருக்கக்கூடியவர். அவரெல்லாம் குழந்தைகள்லாம் கல்வி கேள்விகள் சிறந்து விளங்கணும். அழகு, இளமை, கல்வி, இந்த மாதிரி எல்லா விதமான அந்த முகப்பிரகாசம், அந்த தேஜஸ் எல்லாத்தையும் தரக்கூடியவர் புத பகவான். அப்படிப்பட்ட புத பகவானுக்கு பிரித்தமான தானியம் பச்சை பயிறு. அந்த பச்சை பயிறுனால ஹோமம் பிரார்த்தனை பண்ணிக்கிறது. கஜத்வஜாத வித்மகே சுகஹஸ்தாத தீமஹே தன்னோ புத பிரச்சோதயாதே ஸ்வாஹா. புதகிரக தேவதாபிய ஸ்வாஹா. அதிதேவதா பிரத்யதிதேவதா நட்சத்திர தேவதாபிய புதகிரக தேவதாபிய ஸ்வாஹா. அதற்கு அடுத்தபடியாக குரு பகவான். குரு பார்த்தால் கோடி நன்மை என்று சொல்லுவார்கள். பூ என்றால் பாவம், ரூ என்றால் நீக்கக்கூடியவர். அப்படி பார்த்தாலே பாவமெல்லாம் போக்கக்கூடியவர் குரு பகவான் தான். நமக்கு எந்த ஒரு விஷயம் செய்தாலும் குருவருள் இல்லாம திருவருளானது கிடைக்காது. அப்படிப்பட்ட குருவை தேவ குருவாக இருக்கக்கூடிய பிரகஸ்பதியை மனசால பிரார்த்தனை பண்ணிக்கிறது. நமக்கு தாராபலம் சந்திரபலம் எல்லாத்தையும் தரக்கூடியவர் அவர்தான். அப்படிப்பட்ட குரு பகவானுக்கு பிரித்தமான தானியம் கொண்டக்கடலை, அந்த கொண்டக்கடலைனால ஹோமம் பிரார்த்தனை பண்ணிக்கிறது. கௌரவ தன பிராப்தியை தரக்கூடியவர். திருமணம் ஆகாமல் இருக்கக்கூடிய கன்னிகைகளுக்கும் பாலகர்களுக்கும் வெகு விரைவில் திருமணம் நடக்கணும்னு சொல்லிட்டு அவளால் மனசுல பிரார்த்தனை பண்ணிக்கிறது. அவருக்கு குரு பகவானுக்கு பிரித்தமான கொண்டக்கடலைனால ஹோமம். ரிஷபத்வஜாய வித்மஹே கிருணிகஸ்தாய தீமஹே தன்னோ குரு பிரச்சோதயாதே ஸ்வாஹா. பிரகஸ்பதி தேவதாபிய ஸ்வாஹா. அதற்கு அடுத்தபடியாக சுக்கிர பகவான் அசுரகுரு என்று சொல்வார்கள். அப்படிப்பட்ட குருவானவர் கலத்திரஸ்தானத்தை ஏற்படுத்துவார், திருமண தடையை ஏற்படுத்துவார். தம்பதிகளுக்கிடையே ஒற்றுமை அந்யோன்யம் இல்லாமல் இருந்தாங்கன்னா சுக்கிர பகவான் சரியான இடத்துல இல்லை, அதனால அவங்க கணவன் மனைவிடையே அந்யோன்யமானது இல்லைன்னு என்று சொல்லுவார்கள். அப்படிப்பட்டவங்க வெள்ளிக்கிழமை தோறும் அம்பாளுடைய ஆலயத்திற்கு சென்று சுவாமியை மனசால பிரார்த்தனை பண்ணிக்கிட்டோம் அப்படின்னம்னா அந்த கலத்திர தோஷங்கள் அனைத்தும் நிவர்த்தியாகி கணவன் மனைவிடையே அந்யோன்யமானது ஏற்படும், குழந்தை பேரு இந்த மாதிரி இதெல்லாம் ஏற்படும். அது மட்டும் இல்லாமல் தன கனக வஸ்து வாகனம் லக்ஷ்மி கடாட்சம் எல்லாத்தையும் தரக்கூடியவர் சுக்கிர பகவான். நம்மளுடைய ஜாதகத்துல 20 ஆண்டுகள் அவர் தான் ஆட்சி செய்வார். அப்படிப்பட்ட சுக்கிர பகவானுக்கு பிரித்தமான தானியம் மொக்ஷ பயிறு, அந்த மொக்ஷைனால ஹோமம் பிரார்த்தனை பண்ணிக்கிறது. ஓம் அஸ்வத்வஜாத வித்மஹே தனுஹஸ்தாய தீமஹே தன்னோ சுக்கிர பிரச்சோதயாத் ஸ்வாஹா. சுக்கிரகிரக தேவதாபிய ஸ்வாஹா. அதிதேவதா பிரத்யதிதேவதா நட்சத்திர தேவதாபிய சுக்கிரகிரக தேவதாபிய ஸ்வாஹா. சுக்ராய இதம் நமமா. அதற்கு தொடர்ந்து சனீஸ்வர பகவான் என்று சொல்லக்கூடிய ஆயுள்காரகன், நீதிமான், அது மட்டுமல்லாமல் பித்ருதோஷத்தை நீக்கக்கூடியவர். பெரும்பாலும் சனி பகவான் நம்மளுடைய வாழ்நாளில் நம்மளுடைய 35லேருந்து 40 ஆண்டு காலங்கள் அவருடைய கண்ட்ரோலில் தான் நம்ம இருப்போம். அதாவது 3 7.5 ஆண்டுகளை நம்ம சந்திப்போம். அது மட்டும் இல்லாமல் அஷ்டமச்சனி, அர்த்தாஷ்டமச்சனி, கண்டச்சனி, பாதச்சனின்னு சொல்லக்கூடிய சனீஸ்வரர் வந்து நம்மளை வாழ்க்கையில நம்ம எங்கேயோ விழப்போறோம் அப்படின்னம்னா அதை தடுத்து வாழ்க்கைனா என்னன்றதை புரிய வைக்கக்கூடியவர் சனி பகவான். நீதிமான்னு பேரு. சனி கொடுப்பார் எவர் தடுப்பார் அப்படின்னு ஒரு பழமொழியானது உண்டு. அதனால சனி பகவான் நல்லதையே தான் செய்வார். அவர் கொடுக்கணும்னு நினைச்சதை யாராலையும் தடுக்க முடியாது. அவர் தடுக்கணும்னு நினைச்சாருன்னா அது யாராலையும் கொடுக்க இயலாது. அப்படிப்பட்ட சனி பகவான் ரொம்ப விசேஷமான பித்ரு தோஷத்தெல்லாம் நீக்கக்கூடியவர், ஆயுள்காரகனாக இருக்கக்கூடிய அவருக்கு பிரித்தமான தானியம் திலம் அப்படின்னு சொல்லக்கூடிய எள்ளு, அந்த எள்ளுனால ஹோமம் மனசால பிரார்த்தனை பண்ணிக்கிறது. கஹத்வஜாத வித்மஹே கட்கஹஸ்தாய தீமஹே தன்னோ மந்த பிரச்சோதயாதே ஸ்வாஹா. சனீஸ்வர கிரக தேவதாபிய ஸ்வாஹா. அதனை தொடர்ந்து நவகிரகங்களிலே ரொம்ப முக்கியமாக இருக்கக்கூடியவர் யார் அப்படின்னா ராகு பகவானும் கேது பகவானும் தான். இருக்கக்கூடியதுலேயே ரொம்ப வலிமை அதிகமாக புரியவங்க அவங்க ரெண்டு பேரும் தான். அதுவும் ராகு பகவானை காட்டிலும் கேது பகவான் அதிகமாக வலிமை உடையவர். ஏன் அப்படின்னா ராகு பகவான் சிற்றின்பத்திற்கு காரணமாக இருப்பார், கேது பகவான் பேரின்பத்திற்கு காரணமாக இருப்பார். யாருக்கெல்லாம் கேது தசை கேது புத்தி இதெல்லாம் நடக்கின்றதோ அவ எல்லாம் ஆன்மீகத்துல ஒரு பெரிய விருப்பம் கொண்டு போயிடுவாங்க. குடும்பத்துல இருந்து ஆன்மீகத்துல பெரிய பெருக்கெடுத்து போயிடுவாங்க. அது மட்டும் இல்லாம ஆன்மீகத்துல பெரிய லெவல்ல உருவாக்கக்கூடியவர் யாருன்னா கேது பகவான், ஞானக்காரன்னு பேரு. அப்படிப்பட்ட பகவான் தான் அவர். அவர் நினைச்சாருன்னா எல்லாத்தையும் கொடுக்கவும் செய்வார். சனி பகவான் போல அவரும் ரொம்ப விசேஷமானவர். அதனால தான் ஞான கடவுளாக இருக்கக்கூடிய விநாயக பெருமான் ரெண்டு பக்கமும் ராகு பகவானையும் கேது பகவானையும் பக்கத்திலேயே வச்சுக்கிட்டார். அப்படிப்பட்ட ராகு பகவானும் கேது பகவானும் நம்மளுடைய வாழ்நாள்ல அவங்க இல்லாமையும் நம்மளால வாழ இயலாது. ஏன் அப்படின்னா ஒரு தலைமுறையிலிருந்து மற்றொரு தலைமுறைக்கு அந்த பாவ சம்பந்தமான புண்ணிய சம்பந்தமான எல்லா விஷயங்களையும் கடத்தக்கூடியவர் யார் அப்படின்னா ராகு பகவானும் கேது பகவானும் தான். ஏன் அப்படின்னா இவங்க ரெண்டு பேருமே சர்ப்பம், பாம்பினுடைய வடிவம் உடையவர். ஒருத்தர் தான், தலை தனியாக உடல் தனியாக, அவங்க ரெண்டு பேரும் சாயா கிரகம் நிழல் கிரகமாக இருக்காங்க. அப்ப இந்த நம்மளுடைய எல்லா இயக்கங்களுமே சர்ப்பங்களை அடிப்படையாக வைத்து தான் இருக்கும். பார்த்தோம்னா நம்மளுடைய காற்றின் அலைன்னு தான் சொல்றோம், கடல் அலை தான் சொல்றோம். அப்ப கடல்ல அலைகள் எவ்வாறு ஒன்றின் பின் ஒன்றாக அப்படி வரிசையா போகுதோ அதே மாதிரி தான் சர்ப்பமும் போகும். அது மட்டும் இல்லாம இசையே வந்து எப்படி இருக்கும், அலை வடிவத்துல தான். காற்றை நல்லா உற்று கவனிச்சோம்னா அந்த அலை வடிவமான இதை உணரலாம். அது மட்டும் இல்லாமல் நம்மளுடைய ஒரு தலைமுறையிலிருந்து மற்றொரு தலைமுறைக்கு நம்மளுடைய பண்புகளை கடத்தக்கூடியது எது அப்படின்னா அந்த சர்ப்பம் தான். அறிவியல் ரீதியாக ஒரு விஷயத்த நம்ம இதெல்லாம் அறிவியல் ரீதிக்கு முன்னாடியே நம்ம முன்னோர்கள்லாம் கண்டுபிடிச்சிட்டாங்க.
ஒரு தலைமுறையிலிருந்து மற்றொரு தலைமுறைக்கு அந்த பாரம்பரிய பண்புகளை கடத்தக்கூடியது எது அப்படின்னா இந்த ராகு பகவானும் கேது பகவானும் தான் சொல்லிட்டு முன்னோர்கள் கண்டுபிடிச்சிட்டாங்க. பின்னாடி வந்த அறிவியல் அறிஞர்கள் தான் ஒரு செல்லுக்குள்ள நியூக்ளியஸ் உட்கருன்னு ஒன்று இருக்கு, அதுக்குள்ள டிஎன்ஏன்னு ஒன்று இருக்கு. அந்த டிஎன்ஏவோட வடிவம் பார்த்தோம்னா ரெண்டும் பாம்பு மாதிரி பின்னி தான் இருக்கும். அறிவியல் முறையில் இருக்கிறவங்களுக்கு அது தெரியும். அது ரெண்டுமே ராகும் கேதும் பாம்பினுடைய வடிவத்துல தான் இருக்கும். அப்ப அந்த டிஎன்ஏல இருக்கக்கூடிய அந்த மூலக்கூறுகள் வழியாகத்தான் நமக்கு ஒரு புரதமானது உற்பத்தி ஆகும். அந்த புரதம் வழி வழியாக அடுத்தடுத்த தலைமுறைக்கு கடத்தப்படும். அப்ப அப்பயே என்ன வந்துருது, முன்னோர்கள் இதெல்லாம் அறிவியல்லாம் கண்டுபிடிக்கிறதுக்கு முன்னாடியே சர்பத்தை வழிபாடு பண்ணியிருக்காங்க. இப்ப நம்ம ஆலயத்துல பார்த்தோம் அப்படின்னா ராகு கேது பரிகார ஸ்தலமாக தான் நம்ம இது விளங்குது. அதனாலதான் பாரம்பரியமா இருக்கக்கூடிய பித்ரு தோஷங்களானது நிவர்த்தி ஆகும். அது மட்டுமல்லாமல் சர்ப்ப தோஷங்கள், ஜாதக ரீதியாக இருக்கக்கூடிய சர்ப்ப தோஷங்கள், மாங்கல்ய தோஷம், செவ்வாய் தோஷம், சர்ப்ப தோஷங்கள், கால சர்ப்ப தோஷங்கள். ஏன்னா கால சர்ப்ப தோஷம் ராகுக்கும் கேதுக்குள்ளே எல்லா கிரகங்களும் அடங்கியிருக்கும். அதுக்கு பேர் கால சர்ப்ப தோஷம்னு பேர். நம்மளுடைய லக்னத்துல இருந்து 1, 2, 7, 8 இந்த இடங்கள்ல ராகுவோ கேதுவோ இருந்தால் அது வந்து சர்ப்பதோஷமாகவே கருதப்படும் அப்படின்னு ஜாதகத்துல சொல்லப்படுது. 9ஆம் இடத்துல ராகுவோ கேதுவோ இருந்தா வலுவான பித்ரு தோஷம்னு பேர். 8ஆம் இடத்துல அவர் இருந்தார் அப்படின்னா வாழ்க்கையில சந்நியாச வாழ்க்கை வாழக்கூடிய யோகத்தெல்லாம் கொடுப்பார். அதுவும் 8ஆம் இடத்துல கேது வந்துட்டார் அப்படின்னா மாங்கல்ய பலன்ல ஒரு வகையில இருக்கும். இருந்தாலும் சந்நியாச வாழ்க்கை சனி பகவானோடு கேது பகவான் ஜாதகத்துல, யாருடைய ஜாதகத்துல சனி பகவானும் கேது பகவானும் சேர்ந்து இருக்காங்களோ அவங்க சந்நியாச வாழ்க்கை வாழ வேண்டும் என்பது ஜாதகம். அதனால நம்ம ஆலயத்துல மிக சிறப்பான ஒரு வழிபாடு என்ன அப்படின்னா ராகு கேது வழிபாடு. எல்லாருமே ஜாதகத்துல இருக்கக்கூடிய சர்ப்ப தோஷங்கள் அனைத்தும் நிவர்த்தி ஆயிரணும். எங்களுக்கு ராகு பகவானும் கேது பகவானுடைய அனுகிரகங்கள் பரிபூரணமாக கிடைக்கணும்னு சொல்லிட்டு மனசால பிரார்த்தனை பண்ணிக்கிறது. ராகு பகவானுக்கு பிரித்தமான தானியம் முழு உளுந்து, அந்த உளுந்துனால ஹோமம் ராகு பகவானை மனசால பிரார்த்தனை பண்ணிக்கிறது. ஓம் நஹத்வஜாத வித்மஹே கட்கஹஸ்தாத தீமஹே தன்னோ ராகு பிரஜோதயாத் ஸ்வாஹா. ராகவே ஸ்வாஹா, ராகவே ஸ்வாஹா, ராகவே ஸ்வாஹா. அதனை தொடர்ந்து கேது பகவான், கேது பகவான் ஞானக்காரனாக இருக்கக்கூடியவர். அவருக்கு பிரீத்தமான தானியம் கொள்ளு, அந்த கொள்ளுனால ஹோமம் மனசால பிரார்த்தனை படிக்கிறது. ஓம் அஸ்வத்வஜாத வித்மஹே சூலஹஸ்தாத தீமஹி தன்னோ கேது பிரஜோதயாதே ஸ்வாஹா. ஓம் கேதவே ஸ்வாஹா, கேதவே ஸ்வாஹா, கேதவே ஸ்வாஹா. அதிதேவதாய ஸ்வாஹா. கேது பகவான் அதிதேவதாய விநாயகாய ஸ்வாஹா. ராகு பகவான் அதிதேவதாய துர்காம்பிகாய ஸ்வாஹா.
நமஸ்தே அஸ்து சர்வேப்யோ யே கேஹா பிருத்திவி மனோய அந்தரிக்ஷே திவி தேவ்ய சர்வேப்யோ நமः சர்வகிரக தேவதாப்ய ஸ்வாஹா. அதனைத் தொடர்ந்து அஸ்திர ஹோமங்களானது இப்பொழுது நடக்க இருக்கிறது.